தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. விழுப்புரம் மாவட்டம் வளவனூருக்கு அருகே வளமாக அமைந்திருக்கும் கிராமமான குமாரகுப்பத்தில் அமைந்திருக்கிறது சிவசுப்பிரமணியர் திருக்கோவில். செவ்வாய் தோஷம் நீக்கும் தலமாகவும் திருமணப்பேறு வழங்கும் தலமாகவும் குழந்தை பேறு வழங்கும் தலமாகவும் திகழும் சிவசுப்பிரமணியர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதலாம் குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்திலேயே இந்த வளவனுார் செழிப்பாக இருந்திருக்கிறது என்பதை இந்த ஊரில் இருக்கும் ஜெகநாதீஸ்வரர் திருக்கோவிலில் இருக்கும் கல்வெட்டு உறுதி செய்கிறது. சோழ மன்னர்களுக்கு வளவன் என்ற பட்டப்பெயர் வழங்கப்படுவதுண்டு. அந்த வகையில் வளவனின் ஊராக இந்த ஊர் திகழ்ந்ததால் இந்த ஊருக்கு வளவனுார் என்று பெயர் ஏற்பட்டதாக கல்வெட்டில் குறிப்புகள் காணப்படுகிறது. மேலும் வளவனுார் பகுதி ஆலயங்கள் பிரபுட தேவராஜன் ஆட்சி காலத்திலும் குமாரகுப்பம் பகுதி ஆலயங்கள் சம்புவராயர் ஆட்சி காலத்திலும் திருப்பணி செய்யப்பட்டதையும் இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் உறுதி செய்கிறது. இந்த சிறிய ஊராகிய குமாரகுப்பத்தில் முருகனுக்கு இந்த ஆலயம் உருவான வரலாறு மிகவும் ரசமானது. பழங்காலத்தில் தென் தமிழகத்தில் பாஞ்சாலம் என்ற ஊர் இருந்திருக்கிறது. அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் அனைவரும் அந்த ஊரில் கோவில் கொண்டிருந்த முருகப்பெருமானை மனமுவந்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அந்த நிலையில் அந்த பகுதியில் பஞ்சம் ஏற்பட்டு மக்களை வாட்டி வதைத்திருக்கிறது. அதனால் பஞ்சம் பிழைக்க ஊரை காலி செய்துவிட்டு வெளியூர் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்படி வேறு ஊருக்கு பயணிக்கும் பொழுது தாங்கள் வழிபட்ட முருகப்பெருமானை அங்கேயே விட்டு செல்ல மனமில்லாத அந்த ஊர் பொதுமக்கள் அந்த முருகர் சிலையையும் எடுத்துக்கொண்டே புறப்பட்டிருக்கிறார்கள். வடக்கு தமிழகம் நோக்கி பயணம் செய்திருக்கிறார்கள். காடு மலைகளை கடந்து திக்கு திசை தெரியாமல் பயணித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். முருகர் தீர்மானித்த இடம் வந்தால்தானே அவர்கள் அங்கு வாழ முடியும். சரி, பயணத்தின் வழியில் ஒரு நாள் இரவு ஒரு ஊரில் தங்குகிறார்கள். மறுநாள் காலையில் வழக்கம் போல முருகப்பெருமான் சிலையை தூக்கி கொண்டு புறப்பட தயாராகிறார்கள். ஆனால் அந்த சிலையை அவர்களால் தூக்க முடியவில்லை. இல்லை இல்லை, அசைக்க கூட முடியவில்லை. அந்த சிலை அங்கேயே நிலைத்து விட்டது. இதற்கு காரணம் என்ன என்று யோசித்து பார்த்த பொழுது அந்த பகுதி நீர்வளம் நிறைந்து பசுமை வெளியாக காட்சி தந்தது. எனவே இதுவே நாம் வசிக்க வேண்டிய இடம் என்று முருகப்பெருமான் தீர்மானித்திருக்கிறார் என்று முடிவு செய்து இடம் பெயர்ந்து வந்த மக்கள் அனைவரும் அந்த பகுதியிலேயே நிரந்தரமாக தங்குகிறார்கள்.
இந்த செய்தி அந்த பகுதியில் செஞ்சியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த ராஜா தேசிங்குவின் கவனத்திற்கு வருகிறது. அவன் ஆணைப்படி நரையூரை ஆண்ட குறுநில மன்னன் மூலம் அங்கு குடியேறிய மக்களுக்கு நிலமும் வீட்டு மனைகளும் மானியமாக வழங்கி முருகன் அடியார்களை கௌரவித்திருக்கிறான் ராஜா தேசிங்கு. இந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையில் சிவசுப்பிரமணியர் திருக்கோவிலின் முன்பு எழுந்தருளி இருக்கிறார் மானிய விநாயகர். சரி, குமாரபுரி குமரனின் விருப்ப இடமாக விளங்கியதால் குமாரபுரி என்று இந்த பகுதிக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் முருகப்பெருமானுக்கு சிறிய ஆலயமும் அப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்த பகுதி வளம் கொழித்த பகுதியாக திகழ்ந்ததால் பல்வேறு ஊர்களில் இருந்தும் பொதுமக்கள் இந்த குமாரபுரிக்கு வந்து குடியேறினார்கள். இறைவன் எளிய வடிவில் வள்ளி தெய்வானையுடன் அழகுற காட்சியளிக்கிறார் இந்த தலத்தில். மயில் தெய்வ யானையை பார்த்த வண்ணம் இருப்பதால் இந்த மயிலுக்கு தேவ மயில் என்ற திருநாமம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மயிலுடைய சிலை கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். குமாரபுரி சிவசுப்பிரமணியர் திருக்கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் உயர்ந்து நிற்கிறது. வலதுபுறம் மானிய விநாயகர், இடதுபுறம் இடும்பன் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கிறது. ஆலயத்திற்கு உள்ளே கருவறையின் இடதுபுறம் கணபதி, வலதுபுறம் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதிகளும், கருவறை திருச்சுற்றில் உற்சவ மூர்த்திகளாக சோமாஸ்கந்தர், சண்முகசுவாமி, முத்துக்குமார சுவாமி, தண்டாயுதபாணி, கல்யாண திருக்கோலத்தில் முருகப்பெருமான் மற்றும் பரிவார தெய்வங்களும் இங்கு காட்சியளிக்கிறார்கள். அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மை, பாலசுப்பிரமணியர், நிருத கணபதி, அருணகிரிநாதர், பழனியாண்டவர், நக்கீரர், அகத்தியர், பிரம்மா, கருடாடினாவார், வீரவாகு, கண்ணன், அனுமன், தேசிகர், இடும்பன், சுமத்திர சண்டிகேஸ்வரர், நடராஜர், பதஞ்சலி, வியாக்ரபாதர், ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், நவகிரகங்கள் என்று அனைத்து சிலா வடிவங்களும் ஒருங்கே அமையப்பெற்றுள்ளது இந்த ஆலயம். மேலும் அங்காரகனுக்கென்று தனி சன்னதியும் இங்கு அமைந்துள்ளது. தினசரி இரண்டு கால பூஜைகள் இந்த திருக்கோவிலில் நடைபெறுகிறது. கிருத்திகை, சஷ்டி, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், தைப்பூசம் ஆகிய விழாக்கள் மிகவும் சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகிறது. கந்த சஷ்டி பிரம்மோற்சவ விழாவாக ஏழு நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அப்பொழுது விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து பல ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து செல்கிறார்கள். வளர்பிறை சஷ்டியில் இரவு மரத்தேரில் சுவாமி வீதி உலாவும் நடைபெறும். அப்பொழுதும் ஏராளமானோர் இங்கு திரள்கிறார்கள். குழந்தை வரம் வேண்டுவோர் வேண்டுதல் நிறைவேறிய பிறகு தேர் இழுத்து தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள்.
தினசரி காலை எட்டு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திருக்கோவில் பக்தர்கள் தரிசனத்திற்காக நடை திறக்கப்பட்டிருக்கும். விழுப்புரம் புதுச்சேரி நெடுஞ்சாலையில் வளவனுார் என்ற இந்த ஊர் அமைந்திருக்கிறது. விழுப்புரத்திற்கு கிழக்கே பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரியிலிருந்து மேற்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள வளவனுார் சத்திரம் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து அரை பர்லாங்கு தூரம் சென்றால் குமாரபுரியில் சிவசுப்பிரமணியர் கோவிலை தரிசனம் செய்யலாம். குமாரபுரி என்கிற பெயர் மருவி இன்று குமாரகுப்பம் என்று அழைக்கப்படுகிறது. வளவனூரும் குமாரகுப்பமும் ஆன்மீக பூமியாக திகழ்கிறது. இந்த பகுதியில் விநாயகர் ஆலயம், பெரியநாயகி சமேத கரையேற்றிவிட்ட பாடாலீஸ்வரர் திருக்கோவில், பெருந்தேவி தாயார் உடனுறை கலிய வரத பெருமாள் திருக்கோவில், அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், மாரியம்மன் ஆலயம், திரௌபதி அம்மன் ஆலயம், அபிராமி அம்மன் சமேத ஜெகநந்தீஸ்வரர் திருக்கோவில், லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவில் என்று ஏராளமான திருத்தலங்கள் இங்கு அமைந்துள்ளது. இது தவிர சத்திரத்தில் சண்முக சுவாமி மடம், சொரூபானந்த சுவாமி மடம், மாரியம்மன் கோவில் அருகில் முத்தைய தேசிக சுவாமிகள் மடம், புதுச்சேரி சாலையில் நடராஜர் கோவில் நடராஜர் சுவாமி மடம் என்று குமாரகுப்பம் சிவன் மற்றும் முருகன் ஆலயங்களை நடுநாயகமாக கொண்டு விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. நடுநாட்டில் அமைந்துள்ள முருகன் ஆலயங்களில் முன்னிலையாக திகழ்வது நாம் அறிந்த மட்டில் மயிலம் முருகன் திருக்கோவில்தான். அதற்கு அடுத்த நிலையில் பெருமை பெற்ற தனி திருக்கோவிலாக விளங்குகிறது வளவனுார் குமாரகுப்பத்தில் அமைந்துள்ள சிவசுப்பிரமணியர் திருக்கோவில். செவ்வாய் தோஷம் நீங்கவும் திருமணப்பேறு பெறவும் குழந்தை பேறு பெறவும் கண்கண்ட தலமாக விளங்கும் குமாரகுப்பம் சிவசுப்பிரமணியர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.